தூங்கும் பொழுது அரைக்கண்ணுடன் தூங்கினால் உடனே எழுப்பி விட்டுருங்க. இப்படி கூட நடக்குமா? இரவு நேரத்தில் நம்மில் சில பேருக்கு ஒரு வினோதமான பழக்கம் இருக்கும். படுத்தவுடன் முழுக்க கண் மூடாமல் கண்களை அரை திறந்தபடியே தூங்கி விடுவார்கள். இதை பார்த்தால் சிலருக்கு பயமாகவும் சிலருக்கு சிரிப்பாகவும் தோன்றும். ஆனா உண்மையில் இது சின்ன விஷயம் இல்லைங்க. இதுக்கு பின்னால ஒரு மருத்துவ காரணம் இருக்குது. நம்ம கண்ணை மூட உதவுறது கண் இமை தசைதான். சிலருக்கு அந்த தசை ரொம்ப சோர்வாகி முழுக்க மூட முடியாம போயிருக்கும். அதனாலதான் அவர்கள் கண் பாதி திறந்து தூங்குறாங்க. இதனை டாக்டர்கள் லாகோப்தால்மாஸ் என்று சொல்லுவாங்க. இது வெறும் ஒரு பழக்கம் இல்ல. சில சமயம் உடல் சோர்வு குறைவு அல்லது நரம்பு பிரச்சனைக்கான சின்னம் கூட ஆகலாம். கண்களில் எப்போதுமே ஒரு மெல்லிய தண்ணீர் படலம் இருக்கும். அதுதான் நம்ம பார்வையை தெளிவா வைத்திருக்கும். ஆனா கண் திறந்தே தூங்கினா அந்த ஈரப்பதம் போயிடும். மறுநாள் காலை எழும்போது கண் சிவப்பா எரிச்சலா இருக்கும். சிலருக்கு வலியும் வரும். சில சமயம் கண்ணில் நியூக்ளியர் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. இதை லேசா எடுத்துக்கிட்டோம்னா பெரிய பிரச்சனையே வந்துரும். உலர்ந்த கண்ணால் தொற்று, பார்வை மங்கல், இன்னும் பெரிய பிரச்சனைகள் கூட வரலாம். இதுக்கு காரணம் மன அழுத்தம், அதிக வேலை சுமை அல்லது உடல் சோர்வு கூட இருக்கலாம். சில சமயம் முக நரம்பு வேலை செய்யாம போனா கூட இப்படித்தான் நடக்கும். இதுக்கான தீர்வு இருக்கு. டாக்டர் சொல்ற ஐ ஜெல் அல்லது மாய்ஸ்சரைசிங் டிராப்ஸ் இரவு போடலாம். சில சமயம் ஐ பேட்ச் போட்டா கண்ணை மூடி வைக்க உதவும். இது அடிக்கடி நடக்குதுன்னா ஒரு நியூரலாஜி டாக்டர் கிட்ட போய் பார்க்கணும். இது ஒரு சின்ன விஷயம்னு நினைச்சு விட்டுட்டா பிறகு பாதிப்பு பெருசா போயிரும். எனவே கண் திறந்தே தூங்குறது ஒரு கியூட் பழக்கம் இல்லைங்க. அது உடம்பு சொல்ற எச்சரிக்கை சிக்னல். நம்ம பார்வை நமக்கே வாழ்க்கை. அதனால கண்கள்ல எந்த மாற்றமோ பிரச்சனையோ இருந்தாலும் உடனே கவனிச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு நாள் உண்மையிலேயே கண் திறந்து பார்த்தாலும் தெளிவா காண முடியாம போயிடும்.
இந்த பிரச்சனை நீண்ட காலமாக இருந்தால் அது உடல் நரம்பு இயக்கத்திற்கே பாதிப்பை ஏற்படுத்திவிடும். சிலருக்கு முகத்தின் ஒரு பக்கம் சற்று சாய்வது, பேசும்போது சளைக்குதல் அல்லது சாப்பிடும் பொழுது வாயில் நீர் சொட்டுவது போன்ற அறிகுறிகளும் சேர்ந்து வரலாம். இது பெல்லிஸ் பாலசி என்று அழைக்கப்படும் முக நரம்பு கோளாறாகும். இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் கண் மட்டுமல்ல, முழு முக நரம்பையும் பரிசோதிக்க மருத்துவர்கள் பரிந்துரைப்பார்கள். கண்ணை மூட முடியாத நிலை நீண்ட நேரம் தொடர்ந்தால் கண் உலர்ந்து புண் உருவாகும் அபாயமும் அதிகரிக்கும். எனவே பிறகு பார்க்கலாம் என்று தள்ளி வைக்காமல் உடனே மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். மேலும் தூக்கமின்மை, அதிக காஃபி, மொபைல் திரையில் நீண்ட நேரம் கவனம் செலுத்துதல் அல்லது இரவு நேரங்களில் தூக்கம் பாதிக்கப்படுவது போன்ற பழக்கங்களும் கண் சோர்வை அதிகரிக்கும். இதை தவிர சீரான தூக்க நேரத்தை கடைபிடிக்கவும், மொபைல் அல்லது லேப்டாப் பயன்படுத்திய பிறகு சில நிமிடங்கள் கண்களை மூடி ஓய்வு கொடுங்கள். உடல் ஆரோக்கியத்தோடு கண் ஆரோக்கியமும் நம்ம வாழ்க்கையின் முக்கிய அங்கம். ஒவ்வொரு இரவும் முழு கண் மூடிய தூக்கம்தான் நம் பார்வைக்கும் நம் வாழ்வுக்கும் பாதுகாப்பாக தரும் உண்மையான ஐ கேர்.